வணக்கம், என் பெயர் கிஷோர் சிவராம். நான் 10ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் இன்று த பிரபலமான ஐந்து, அதாவது the famous five என்ற ஆங்கில புத்தகத்தை பற்றி விமர்சனம் செய்ய வந்துள்ளேன். இந்த புத்தகத்தை எழுதியவர் மேரி எடன் பிளைட்டன். இவர் ஆகஸ்ட் 11, 1897 அன்று இங்கிலாந்தில் லண்டனில் பிறந்தார். சிறு வயதிலேயே எழுத ஆரம்பித்த இவர் 14 வயதாக இருக்கும் பொழுது ஒரு குழந்தைகள் பத்திரிகை அவரது கவிதை ஒன்றை வெளியிட்டது. எடன் பிளைட்டன் ஆசிரியராக பயிற்சி பெற்றார். ஆனால் அவர் ஆசிரியராக பணியாற்றிய பொழுதும் கதைகள் மற்றும் கவிதைகளை தொடர்ந்து வெளியிட்டார். 1922ஆம் ஆண்டு அவரது கவிதைகளின் புத்தகம் சைல்டு விஸ்பர்ஸ் என்று வெளியிடப்பட்டது. சுமார் 2 வருடங்கள் கழித்து முழுநேர எழுத்தாளர் ஆனார். இவரின் மொத்த நூல்களின் எண்ணிக்கை 762. புத்தகத்தில் நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள்: சுய ஏற்றுக்கொள்ளல். மற்றவர்கள் நம்மை பற்றி இகழ்ந்தாலும், நம்மை பற்றி இகழ்ந்து பேசினாலும் அதனை நாம் கண்டு கொள்ளாமல் நாம் யார் என்று தெரிந்து கொண்டு நம் பாதையில் செல்ல வேண்டும். கடினத்தன்மை. பிறர் என்ன கூறினாலும் அதை நாம் யோசித்த பின்பே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் கூறுகிறார்கள் என்று கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவர்கள் நம்மை வலியுறுத்தி கூறினாலும் அதனை எதிர்க்கும் தன்மை நமக்கு இருக்க வேண்டும். ஓய்வு எடுப்பது. ஒரு செயலை செய்யும் முன்பு நாம் நன்கு ஆராய்ந்து யோசித்து ஓய்வு எடுத்து தான் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செயல் சிறப்படையும். சாகசத்தன்மை. நம் வாழ்வே சாகசத்தினால்தான் ஓடுகிறது. சாகசத்தினால்தான் நம் வாழ்க்கையில் தைரியம், நம்பிக்கை போன்ற பல நற்குணங்கள் உருவாகின்றது. புத்தகத்தின் முக்கிய கருத்து: பிரபலமான ஐந்து கதாபாத்திரங்கள் சாகசம் தேடும் உடன் பிறந்தவர்கள் ஜூலியன், டிக், ஆனே மற்றும் ஜார்ஜ் என்னும் அவர்களின் உறவினர் மற்றும் திமோத்தி என்னும் ஜார்ஜின் நாய் ஆகியவை அவர்களின் கோடை விடுமுறைகளின் பொழுது செய்யும் சாகசத்தினால் அமைகிறது. ஒவ்வொரு கோடை விடுமுறையிலும் பல்வேறு சாகசத்தினையும் அட்வென்ச்சர்ஸ்களிலும் செல்கின்றனர். இந்த நூல் தொகுப்பில் மொத்தம் 24 நூல்கள் உள்ளன. ஒவ்வொரு நூலையும் நான் படிக்க 2 நாட்கள் எடுத்துக்கொண்டேன். அனைத்தையும் ஒரே வாரத்தில் முடிக்காமல் ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு புத்தகத்தை படித்தேன். இந்த புத்தகங்கள் நாம் அனைத்து வேலைகளையும் முடித்து சோர்வாக இருக்கும் நேரத்தில் நம் உழைப்பை எளிதாக்கும் முறையாக இதை படித்தால் நமக்கு மகிழ்ச்சி வரும். எனக்கு இந்த நூலை படிக்கும் பொழுது சிந்தனைகள் பல என் மனதில் ஓடின. இந்த நூலானது எனக்கு மிகவும் பிடித்ததுவாக அமைந்தது. நன்றி, வணக்கம்.